கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Yahowaeeray Prayer Time சேனலில் துணுக்குகள் பகுதிக்கு உங்களை welcome பண்ணுறேன். உங்கள் ஜெபம் என்னும் ஆயுதத்தை இப்படி இலக்கை நோக்கி செயல்படுத்தலாமே என்னும் தலைப்பில் பார்ட் 1 பார்ட் 2ல் முதல்ல எல்லா கிறிஸ்தவ நபர்களுக்கும் தனி ஜெபம் வேண்டும். அடுத்ததாக ப்ரேயர் பண்ணும்போது தினமும் தனி டைம் அதற்காக செலக்ட் பண்ணுங்கன்னு பார்த்தோம். ப்ரேயர் பண்ண முன்னாடி ஒரு நிமிஷம் உங்கள் டென்ஷன் எல்லாம் ஒதுக்கி ரிலாக்ஸாக ஆகுங்க. முடிஞ்ச அளவு முழங்கால நின்று ப்ரேயர் பண்ணுங்க. முடியாதவங்க வருத்தப்பட வேண்டாம். ஆண்டவர் உங்கள் பலகீனங்களை அறிந்திருக்கிறாருன்னு பார்த்தோம். இன்றைய பகுதியில் நீங்கள் உங்கள் ப்ரேயரில் முதல்ல ஸ்டார்ட் பண்ணும்போது ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளை ஏறிடுங்க. எனக்கெல்லாம் முதல்ல என்ன சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணலாம் அப்படின்னெல்லாம் நான் யோசிப்பேன். ஏன்னா நிறைய ஸ்தோத்திரங்கள் தெரியும் எப்படி அப்படின்னு. அப்படி பார்க்கும்போது அப்போ நான் பைபிளில் முதல்ல துவக்கத்துலேருந்து ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிப்பேன். அதாவது ஆதியாகம பகுதியிலேருந்து தெரிஞ்ச விஷயங்களை எல்லாம் சொல்லி ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிப்பேன். அதாவது வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவரே ஸ்தோத்திரம், சூரிய சந்திரரை உண்டாக்கினவரே ஸ்தோத்திரம். அடுத்து யாத்ராகம பகுதியில் பார்த்தீங்கன்னா முட்செடியில் தரிசனமானவரே ஸ்தோத்திரம், செங்கடலை பிளந்தவரே ஸ்தோத்திரம் அப்படின்னு போக போக அப்படி நம்ம ஜெபிக்கும்போது நமக்கு ஒரு மணிக்கூர் வரை ஸ்தோத்திரம் சொல்லக்கூடிய ஒரு அனுபவம் நமக்கு வரும். போக போக சொந்த அனுபவத்தில் வாழ்க்கையில் ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளை சொல்லி ஸ்தோத்திரம் பண்ண நம்ம ஆரம்பிச்சிடலாம். பைபிளில் சங்கீதம் 50:23 ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான்னு சொல்லப்பட்டுள்ளது. எனவே முதல்ல ஒரு 5 நிமிடங்கள் ஸ்தோத்திர பலியிட்டு ஒதுக்கலாமே. அடுத்ததாக உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு ஆண்டவர் முன்னாடி உங்களை தாழ்த்துங்க. அப்போ ஆண்டவரே, நான் குறையுள்ளவள், எளியவள், உமக்கு முன்பாக ரொம்பவும் சிறியவள் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் பர்சனலாக ஏதும் பாவம் இருந்தால் அதை அறிக்கை பண்ணி நீங்கள் மன்னிப்பு கேளுங்க. ஏன்னா நம்ம ஜெபம் கேட்கப்பட நமது பாவம் ஒரு தடையாக காணப்படக்கூடாது. அடுத்ததாக அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்கள், நமது குறைவுகள், நமது முன்னோர் பெற்றோர் பாவங்கள், அவங்களுடைய குறைவுகள் ஏதும் இருந்தால் என் ஆண்டவர் மன்னிங்க அப்படின்னு கேட்டு ஜெபிங்க. சரியா? இந்த பகுதி நிஜமாவே உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குதா? ஏன்னா எனக்கு இதை கமெண்ட்ஸ் மூலம் நீங்கள் தெரியப்படுத்துங்க. நீங்கள் தெரியப்படுத்தும் போது நான் இன்னும் இதை பெட்டராக போட எனக்கும் ஒரு உந்துதலாக இருக்கும். இன்றைய ஒரு நிமிட துணுக்குகள் பகுதிகளை முடிக்கிறேன். ஆண்டவர் தாமே இந்த பகுதி மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.